தேர்தலில் வெற்றி பெற்றால் சிவகாசி பட்டாசு தொழிலை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை அதிமுக கூட்டணி மேற்கொள்ளும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். விருதுநகர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரனை ஆதரித்து சிவகாசியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் நலனுக்காக செயல்படும் கட்சி அதிமுக என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். பிரதமருக்கு தூக்கம் வரவில்லை என்று கூறும் முதலமைச்சருக்குத்தான் தூக்கம் போய்விட்டதாக தெரிவித்தார். டீசல் மீது ஒன்றிய அரசு எழுபது சதவீதம் வரை வரியாக விதிப்பதாக குறிப்பிட்ட அவர், டீசல் விலை குறைப்பில் ஒன்றிய மாநில அரசுகள் மக்களை ஏமாற்றி வருகிறது என்றும் சாடினார்.
இன்றைக்கு மத்திய அரசு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது, குறைஞ்ச விலையில் இறக்குமதி செய்து, ஆனா அதற்கு வரி போட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட வரியே எழுபது சதவீதம் வந்துடுது, வரி மட்டும் எழுபது சதவீதம் வந்துடுது. அப்ப அதையும் அவர்கள் மத்திய அரசாங்கம் குறைக்க வேண்டும். மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை உணர்ந்து மத்திய அரசு குறைக்க வேண்டும் என்று நாங்கள் பல முறை நாங்கள் தேர்தல் அறிக்கை எங்களுடைய அறிக்கையின் மூலமாக கேட்டுக்கின்றோம், ஊடகத்தின் மூலமாக கேட்டுக்கின்றோம். ஆனா வெறும் ரெண்டு ரூபா தான் குறைச்சிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் வெறும் ரெண்டு ரூபா தான் குறைச்சிருக்குது. ஆகவே மத்திய அரசு மாநில அரசும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரிகிறது.
பட்டாசு தொழிலை பாதுகாக்க முதலமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் பட்டாசு தொழிலுக்கான தடைகள் தகர்த்தெறியப்படும் என்று கூறினார். ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் நிலைப்பாடும் என்று அவர் தெரிவித்தார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுரை பழங்காநத்தம் பகுதியில் நேற்றிரவு நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சி காலத்தில் மதுரையில் ஏராளமான மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாக கூறினார். மதுரை எய்ம்ஸ் கட்டுமானத்தை தொடங்குவதற்கு திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மதுரையில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தில் மக்களின் பிரச்சினைக்காக அவர் குரல் எழுப்புவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.